பெண்களுக்கான அரசு அப்படின்னு வந்து சும்மா கட்டி தம்மட்டை அடிச்சுக்கின்னு செய்யறதெல்லாம் வந்து கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு சேவகம். எங்க இருக்கக்கூடிய கார்ப்பரேட் கம்பெனிகளையும் உள்ள கூட்டின்னு வந்துட்டு அவங்களுக்கு இலவசமாக தண்ணீர், இலவசமாக மின்சாரம், இலவசமா எல்லாத்தையும் கொடுத்துட்டு அதுல வேலை செய்யக்கூடிய தொழிலாளிகளுக்கு நாமத்தை போடக்கூடிய வேலை தான் சாம்சங் போராட்டம். சாம்சங்ல என்ன நடந்தது? தொடர்ச்சியா வந்து 37 நாள் போராடினாங்க. அரசோட அச்சுறுத்தல், இளைஞர்களை மிரட்டினாங்க, அரெஸ்ட் பண்ணாங்க. அப்பயும் உறுதி குலையாம இருந்தாங்க. இது உலகத்துக்கே ஒரு எடுத்துக்காட்டா அரசு பணிந்தது. அந்த மாதிரி நாம வந்து தொழிலாளிகள் நமக்கு வெந்ததை தின்னு செத்தோன்ட்டு இருக்கக்கூடாது. நம்மளுடைய உரிமைகளுக்காக நாம் வந்து அரசாங்கத்தை ஏற்று கேட்டுதான் இருக்கணும். இலவசம் என்பது யார் கேட்டது? இலவசம் நாம கேட்கல. இலவசமா சின்னதா கிள்ளி கொடுத்துட்டு நம்ம கிட்ட இருந்து அடிக்கிறது கொள்ளை. ஏன்னா மின்சாரத்தை தனியார் கிட்ட கொடுக்க போறாங்க, ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்தை கொண்டு வர போறாங்க. ஆல்ரெடி எடுத்துன்னு வந்துட்டாங்க, டி நகர்ல எல்லாம் எடுத்துன்னு வந்துட்டாங்க. இந்த ஸ்மார்ட் மீட்டர் வந்ததுன்னா இந்த 100 யூனிட் அது வந்து நமக்கு கனவா மாறிடும். அது யாருக்கும் வந்து இருக்க போறது கிடையாது. இன்னொன்னு, நம்ம வந்து பணம் கட்டலைன்னா ஃபீஸ் கேரியரை வந்து பிடுங்குவாங்க. இப்பெல்லாம் அதெல்லாம் கிடையாது. அந்த இருந்த இடத்துலயே கரண்ட்டை வந்து கட் பண்ணிடுவாங்க. நீங்க வந்து செல்போன்ல ரீசார்ஜ் பண்ற மாதிரி தான் இதுக்கு வந்து கட்டணும். அந்த பணம் தீர்ந்துச்சுன்னா நம்ம செல்போன்ல ஸ்டாப் ஆயிடுற மாதிரி மின்சாரமும் நின்றுடும். இது மக்களுக்கு நிறைய வந்து அரசாங்கத்தோட திட்டங்கள் வந்து தெரியல. சும்மா வெளி வேஷத்தை நம்பி ஏமாந்துட்டு இருக்காங்க. அது எந்த கட்சி நண்பரா இருந்தாலும் சிறிது கொஞ்சம் யோசிக்கணும். ஏன்னா சும்மா வந்து யாரும் சொல்ல போறது இல்லை. நீங்க ஆன்லைன்ல போய் எல்லாத்தையும் செக் பண்ணி பார்த்துங்க. தொழிற்சங்கம் இதுக்காக தான் போராடுது. காலி பணியிடங்களை நிரப்புங்கன்னு சொல்றோம். கான்ட்ராக்ட் தொழிலாளியை வந்து பர்மனன்ட் பண்ணுங்கன்னு சொல்றோம். இபியில வேலை செய்யறதுக்கு ஆள் இல்லை. ஆனா இந்த கான்ட்ராக்ட் தொழிலாளிக்கு பர்மனன்ட் தொழிலாளி கொடுக்கக்கூடிய ஊதியம் கொடுக்குறாங்களான்னா இல்லை. எல்லா இடத்துலையும் இந்த ஏற்பாடு தான். அது மருத்துவமனையா இருக்கட்டும், செவிலியர்களா இருக்கட்டும், டாக்டர்ஸா இருக்கட்டும். அதே மாதிரி வந்து பஸ் போக்குவரத்தை தூக்கி தனியார் கொடுக்குறாங்கன்னு சொல்றேன் இல்லையா, அந்த போக்குவரத்துல கூட கண்டக்டருக்கு வேலை கிடையாது. எந்த கம்பெனி வந்து பஸ்ஸை விற்குதோ அந்த கம்பெனியோட ஆளை தான் வந்து டிரைவர்னு போடுறாங்க. அப்ப போக்குவரத்துல எண்ணிக்கையில் இல்லாத அத்தனை குடும்பங்களும் வந்து நடுத்தரில் நிற்கும். இதெல்லாம் வந்து நாம புரிஞ்சுக்கிட்டு எல்லா தோழர்களுக்கும் ஒரு வேண்டுகோள், எல்லா தொழிலாளர் நண்பர்களுக்கும் ஒரு வேண்டுகோள், எல்லா பொதுமக்களுக்கும் ஒரு வேண்டுகோள். citu என்ற தொழிற்சங்கம் மக்களுக்கானது. உங்களிடையே அவர்கள் வந்து நிறைய வந்து பிரச்சாரத்தை எடுத்துன்னு வந்திருக்காங்க. நீங்களும் வந்து அதை புரிஞ்சுக்கிட்டு தொழிலாளர் நண்பர்கள் எல்லாம் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து, எல்லா விதமான ஒத்துழைப்பும் கொடுத்து இந்த மாநாடு வெற்றி பெற இங்கிருந்து ஜோதி பயணம் வந்ததை வரவேற்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.